Hi everyone, thanks for supporting us. So நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. Please subscribe and encourage us and like பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக வந்து நம்ம நியூஸ் சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சென்னையில் எயிட் மந்த்ஸ் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தைலத்து கூட கற்பூரத்தை தேய்ச்சி அஹ், குழந்தைக்கு வந்து கொடுத்ததுனால உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற நம்ம வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வந்து நியூஸ் சேனல்லேயும் நிறைய ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் அ பீடியாட்ரிஷியன் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கற்பூரம் கேம்பர் கேம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸு. அதில் எந்த ஒரு நே நேச்சுரல் ரெமெடிஸுமே கிடையாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே குழந்தைங்களுக்கு அசாடு தான். இதனோட டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் வந்து தேர்ட்டி மில்லிகிராம் பர் கேஜிக்கு மேலே நம்ம கன்சியூம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூராலஜிக்கல் ரிலேட்டட் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சீசர்ஸ் வரலாம். மெயினாக அதை நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா டாக்ஸிக் என்கெஃபலோபதி. ஸோ வந்து குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை கன்சியூம் பண்ண ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் வலிப்பு வரலாம். சில டைமில் வந்து நீங்கள் கற்பூரத்தை வந்து சுவாசம் பண்ணால் கூட வந்து சில டைமில் வந்து வலிப்பு வரலாம். ஸோ வந்து பீப்புள்ஸ் வந்து ரொம்ப அவேராக இருக்கணும். இந்த மாதிரி அன்னெசரியாக வந்து பார்த்தீங்கன்னா தைலத்து கூட மிக்ஸ் பண்ணி கூட வந்து கற்பூரத்தை இது பண்ணுறது, சில டைமில் கற்பூரத்தை வந்து சாப்பிட வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஃபீவரோ சளியோ இரும்பலோ இருக்குன்னா நம்ம வீட்டில் ஃபர்ஸ்ட் எய்டாக பண்ண வேண்டியது ஒரு பேரஸ்டமால் கொடுக்கலாம், டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண டோஸில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சலைன் நேசல் ட்ராப்ஸ் மட்டும் four hours to six hours once வந்து ரெண்டு நாஸ்ட்ரிலுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுதான் வந்து டாக்டர்ஸாக அட்வைஸ் பண்ணுறது. ஸோ இதை தவிர வேறு எதுவும் பண்ணாதீங்க. Thank you.